எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான டேஸ்டியான brinji rice தாங்க செய்ய போகிறேன். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. Basmati rice அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பீன்ஸ் நூறு, கேரட் நூறு, உருளைக்கிழங்கு ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு விழுது டூ டேபிள் ஸ்பூன், brinji இலை மூணு, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, பெரிய வெங்காயம் சின்னதாக ரெண்டு எடுத்துக்கோங்க. தக்காளி ரெண்டு, தயிர் one fifty M L, garam masala one tablespoon, தனி மிளகாய்த்தூள் ஒன் டேபிள் ஸ்பூன், நெய் நூற்றம்பது எம்எல். ப்ரெட்டு நாலு எடுத்திருக்கேன். இதை நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரம் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சூடு வந்ததும் brinji இலை, பட்டை கிராம்பு, ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கங்க. இதை கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு அதோட வாசனை நல்லாயிருக்கும். அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியையும் சேர்த்துக்கங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். எப்போதுமே வெங்காயமும் தக்காளியும் வதங்கினாதான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அது கூட தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நான் புதினா சேர்க்கலை, ஏன்னா எங்கள் வீட்டில் அது பிடிக்காது. அதனால் நான் மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சுருந்த தயிரை அது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. எப்போதுமே தயிரை வந்து தக்காளி வெங்காயத்தோடு தான் சேர்த்து வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான காய்கறியை நீங்கள் சேர்த்துக்கலாம்.
காய்கறியில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்ச நேரம் வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விடுங்க. ஒரு அரை அவியல் வெந்தால் போதுங்க. இப்போ இது கூட கரம் மசாலாவே சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலை, கரம் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுவே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இதே மாதிரி செய்யுங்க. இப்போ காய்கறிக்கு தே தகுந்த உப்பை சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கிட்டு எப்போதுமே உப்பு சேர்த்துக்கணும். இப்போ அரை கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு நான் முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்ப கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி உடைய ஆரம்பிச்சிரும். லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ திறந்து பாருங்கள், கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். லைட்டாக கலந்து விடுங்க. நம்மளுக்கு தண்ணி வற்றி வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் தம்மில் போடணும். இப்போ மூடி வச்சுருக்கேன். மறுபடி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டு இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நீங்கள் பிரியாணியாக இருந்தாலும் நெய் சோறாக இருந்தாலும் கரெக்டான பதம். இப்போ நம்ம தம்மில் போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு திறக்காதீங்க, அப்படியே வேகட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம ப்ரெட்டை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. ஆயில் சூடு வந்ததும் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா ப்ரெட் அதில் சேர்த்துக்கங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட பொரித்து எடுத்துக்கலாம். இதை லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ரொம்பவும் சவக்க விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றி வச்சுருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம தம்மில் போட்டிருந்ததை திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட brinji rice. பாருங்கள், உடையாத அளவுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பதம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும்.
இதை நல்லா கலந்து விடணும். அதுக்கு பிறகு நம்ம பொரித்து வச்சுருந்த ப்ரெட்டை அதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வச்சிருங்க. இதே மாதிரி கலந்து விடணும். கலந்து விட்டு மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.